ஆப்பிரிக்காவை பழி தீர்த்த இந்திய அணி. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இடையிலான மூணாவது ஒரு நாள் போட்டியில் ரொம்ப நாள் கழித்து இந்தியா டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்தில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கிளம்புறீங்க சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் குயின்டன் டிகாக் மற்றும் ரிக்கல்டன். ரிக்கல்டன் ரன்கள் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆகி வெளியே போயிருந்தார். அதுக்கப்புறம் வந்த கேப்டன் பவுமா டிகாக்கோடு ஜோடி சேர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா ரன்களை கணிசமாக உயர்த்தியிருந்தாங்க. இந்நிலையில் பவுமா நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்து அவரும் பவுலிங் திரும்பிட்டார். அதுக்கப்புறம் வந்த பெரிதும் எதிர்பார்த்த ஏய்டன் மார்க்ரம் போன மேட்ச்சு செஞ்சுரி அடித்து இந்தியாவை கதற விட்டுருந்தார். இந்த மேட்ச்சு ஒரே ரனில் இந்தியா பவுலர்கள் ஏய்டன் மார்க்ரமை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்த மேத்யூ பிரிஸ்கி இருபத்தி நாலு ரன்களும், டெவால்ட் பிரவிஸ் இருபத்தொம்போது ரன்களும், மகாராஜா இருபது ரன்களும் அடித்து இரநூத்தி எழுபத்தி ரனுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இந்தியாவுக்கு இரநூத்தி எழுபத்தொரு ரன்கள் இலக்காக வச்சுருந்தாங்க. இந்த மேட்ச்சில் உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்திய பவுலர்கள் ஆதிக்கம் செலுத்தியிருந்தாங்க. குல்தீப் யாதவ் நாலு விக்கெட்டும் பிரசித் கிருஷ்ணா நாலு விக்கெட்டும் எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை நிலைக்குலைய வச்சுருந்தாங்க. இந்நிலையில் இரநூத்தி எழுபத்தொன்று அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் நிதானமான ஆட்டம் வெளிப்படுத்தி இந்தியாவின் ரன் ஸ்கோரை உயர்த்தியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஆஃப் செஞ்சுரி அடித்து எழுபத்தைந்து ரன்கள் குவித்து ஏழு ஃபோர்கள் மூணு சிக்ஸர்களுடன் அவுட் ஆகி பவுலிங் திரும்பினார். அதுக்கப்புறம் நம்ம விராட் கோலி வந்து ஜெய்ஸ்வாலோடு இணைந்து பார்ட்னர்ஷிப் போட்டு கணிசமாக ரன்களை உயர்த்திட்டு இந்தியாவை வெற்றி பணிக்கு அழைச்சி சென்றிருந்தாங்க. இன்று ஜெய்ஸ்வால் நூற்றி இருபத்தொரு பந்துகளில் நூற்றி பதினாறு ரன்கள் குவித்து, விராட் கோலி அறுபத்தைந்து ரன்கள் குவித்தும் இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றாங்க. இந்நிலையில் இந்தியா இரநூத்தி எழுபத்தொரு ரன்கள் எடுத்து ஒம்பது விக்கெட் வித்தியாசத்தில் தொடரை வெற்றி பெற்றது. உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி ஓப்பனர்களாக கலக்கியிருக்காங்க. அதுவும் நம்ம விராட் கோலி சொல்லவே வேணாம். பேக் டு பேக் செஞ்சுரி, இப்போ ஒரு ஆஃப் செஞ்சுரி, செம்ம ஃபார்மில் இருக்காருங்க. யார் நினச்சாலும் ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியும் வெளியே அனுப்பவே முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த மூத்த வீரர்கள் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வேர்ல்டு கப்புக்கு நம்ம செமிஃபைனல் கண்டிப்பாக போக முடியாது. சரிங்க, இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வருது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.